இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து கைக்கார மாடு சென மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். இந்த மார்க்கெட்ல வந்து எக்கச்சக்கமான மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. கைக்கார மாடு சென மாடு இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டு தான். வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது பத்து மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இந்த சாந்திபுரம் வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கு. குப்பம்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் சாந்திபுரம் மார்க்கெட். கிருஷ்ணகிரில இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. கைக்கார மாடு சென மாடு ரெண்டுமே இந்த வீடியோஸ்ல யாராச்சும் வந்து புதுசா வந்து பாத்துருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். ஸோ அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ள வந்து போவாங்க. ஸோ பெஸ்டான ஒரு சந்தை. எச்ச மாடு ஜெர்சி மாடுக்கு வந்து வாங்க இந்த மார்க்கெட். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சென மாடுங்க வந்து இருக்கும். கைக்கார மாடு அதுங்கெல்லாம் வந்து அந்த சைடு வந்து இருக்கும். எல்லாமே வந்து பார்ப்போம் இந்த வீடியோஸ்ல. வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாம் வந்து சென மாடு. என்ன பல்லுன்னு தெரியல. என்ன பல்லு? நாலு பல்லு ரெண்டு பல்லு. என்ன ஃபர்ஸ்ட் தான்? என்ன ஃபர்ஸ்ட் இது தான். எந்த ஊருதுன்னா? சரி சரி. ஸோ எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் இது தான். நாலு பல்லு ரெண்டு பல்லு மாடு நல்லா அருமையா இருக்கு. எதுனா நாலு பல்லு? இது நாலு பல்லா? இது ரெண்டு பல்லு தானா? எல்லாம் எத்தனை மாசம் ஆகுது இப்ப? இன்னொரு மாசம், அது இருபது நாள். சரி சரி. சொந்த மாடா இல்ல வியாபாரிங்களாண்ணா? வியாபாரிங்களா. உங்க பேர்னா?
மஞ்சுநாத்.
மஞ்சுநாத். சரி சரி. இது என்ன ரேட்னா? ரெண்டு பல்லு எண்பத்தி ஏழு. ரெண்டு பல்லு. நாலு பல்லுனா ஒன்னு ஒன்னு அஞ்சு. சரி சரி. ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முதல் ஈத்து தான். இதெல்லாம் வந்து அருமையான கலரு. எல்லாம் வந்து கண்ணு போற ஸ்டேஜ். இன்னொரு பத்து இருபது நாள் வந்து கண்ணுக்குட்டி வந்து போடும். ஸோ ரெண்டு பல்லு நாலு பல்லு. என்ன பல்லுனா இது? என்ன பல்லு?
கடை
கடை வந்துச்சா? எத்தனை ஈத்துனா?
மூணு
மூணாவது ஈத்து. இப்ப இருக்கிறது மூணாவது ஈத்தா? ஆ சரி சரி. எந்த ஊருதுன்னா மாடு? வீக்கோட்டை. சரி சரி. எல்லாம் பாலெல்லாம் எவ்வளவு நேரம் இருந்துச்சு போன கண்ணுக்கு?
எட்டு வந்து
எட்டு வருது. சொந்த மாடா இல்ல வியாபாரிங்களாண்ணா? சொந்த மாடு தானா? ஆ சரி சரி. ஸோ போன ஈத்துக்கெல்லாம் ஒரு நேரத்துக்கு எட்டு லிட்டரா?
எட்டு லிட்டர் கண்டிப்பாக ஒரு நேரத்துக்கு எட்டு லிட்டர்.
ஒரு நேரத்துக்கே இருக்கு. ஆஹா. இப்பெல்லாம் எத்தனை மாசம் இருக்கு சனை?
இருபது மா இருபது நாள் இருபது நாள் கண்டிப்பாக போகும்.
இன்னொரு இருபது நாள் போட்டுருமா? ஆஹா சரி சரி. என்ன ரேட்னா சொல்றீங்க?
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு.
எவ்வளோ? எழுபத்தி அஞ்சு. சரி சரி. ஸோ எழுபத்தஞ்சாயிரம். ஸோ இன்னொரு இருபது நாள் வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டுன்றாங்க. ஒரு நேரத்துக்கு வந்து எட்டு லிட்டர் பால். ஸோ நல்லா இருக்கு கலரு மாடு.
ஸோ அப்படியே வந்து மடியை வந்து பின்னாடி போயிட்டு வந்து காட்டுறேன் இந்த மூணு மாட்டுக்கும் பாருங்க. ஸோ இப்போதான் வந்து மடி வந்து வச்சிருக்கு. இதை வந்து கண்ணு வந்து போட்டு இருக்கு. என்ன இருக்குண்ணா பால்? பால் எவ்வளோ? எட்டு லிட்டரு. நான் வாங்கிட்டு வந்ததா? என்ன ரேட்னா?
இருபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு.
நேற்று போட்டு
நேத்தம் போட்டதா? சரி சரி. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் கண்ணா இல்லை ரெண்டாவது? ரெண்டாவது கண்ணு நேற்று தான் வந்து போட்டு. ஆ ஸோ ரெண்டாவது கண்ணு நேற்று தான் வந்து போட்டு இருக்கு கண்ணு. ஸோ எவ்வளோ கறக்குன்னு தெரியல. ஸோ எப்படியும் வந்து ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு ஏழு லிட்டராச்சும் வந்து கறக்கும். எழுபத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் சனியனா? சனியா சூளு சூளு சன மாடு. என்ன பல்லு? இன்னும் பல்லு இல்லை. ஸோ இன்னும் வந்து பல்லே போடலன்றாங்க. சனமா சனம் வந்து ஆயிட்டு இருக்கு. எட்டு ஒன்பது மாசம் வந்து ஆகும். என்ன ரேட்டு? எண்பத்தி ரெண்டு ரெண்டு எண்பத்தி ரெண்டாயிரம். இவங்க எல்லாமே வந்து சென மாடு தான். எக்கச்சக்கமா வந்து கொண்டு வருவாங்க வாரம் வாரம். சனியானா? சனியா சூளா பல்லு கடை வந்துச்சு. சரி சரி. இதெல்லாம் எத்தனை ஈத்துனா?
మూడు ఐదు.
மூணு ஆயிடுச்சா? இப்ப இருக்கிறது மூணு. ஆ சரி, இப்போ இருந்து இருக்கிறது மூணாவது ஈத்து. இப்பதான் வந்து கடை வந்து முளை பண்றாங்க. சென மாடு. என்ன ரேட்னா?
డెబ్బై రెండు.
டப்பை ரெண்டு.
வந்து ஹைட்டு கம்மி தான். ஸோ மாடு வந்து நல்லா இருக்கு. மூணாவது ஈத்து வந்து இப்ப இருக்கிறது வயிற்றுல இருக்கிறது. இது நல்லா வந்து ஹைட்டா இருக்கு மாடு. இது வந்து சென மாடு. என்ன பண்ணலாம்? கடை வந்துச்சா? இல்ல கடையா? கடை வந்துச்சா? ஆ எலசு. ஆ இதெல்லாம் எத்தனை ஈத்துனா?
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து தானா? என்ன ரேட்னா? எண்பத்தி அஞ்சா?
ஆ, எண்பது
எண்பத்தி அஞ்சா? எண்பதாயிரம். ஆ
சொல்றாங்க. சொல்ல ஆகட்டும் பாருங்க, ஆச்சுன்னா கேளுங்க.
ஆ. ஸோ சனையருக்கு பால் வந்து இருக்குன்றாங்க. நாலு மாசம் சனை, நாலு நாலு லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. இப்ப நாலு மாசம் சனை, நாலு நாலு லிட்டர் பால் வந்து இப்ப இருக்கு. எண்பதாயிரம். நாலு பல்லு சன மாடு. எல்லாம் வந்து பெரிய மாடா இருக்கு. சன மாடு. சனையா என்னன்னு தெரியல. அந்த மடி வச்சிருக்கு. யா சூளா பாலானா?
Solo solo solo.
ஸோ சென மாடு வந்து பெரிய மாடா இருக்கு. என்ன ரேட்னா?
ஓகே ஓகே ஒன்று பத்து.
ஒன்னு பத்து. எந்த ஊருதுரா?
சாந்திபுரம் பக்கத்துல நாலு கிலோமீட்டர்.
பக்கம் தானா? இது பாலெல்லாம் எவ்வளோ இருக்கு போன கண்ணுக்கு?
பத்து பன்னெண்டு பதிமூணு வரும்.
ஒரு நேரத்துக்கு இருக்கா?
ஆ, ஒரு ஒரு டைம்
ஒரு டைம் பன்னெண்டு பதிமூணு. ஸோ ஒன்று பத்து வந்து சொல்றாங்க. போன கண்ணுக்கு வந்து பத்து. ஸோ அந்த ரேஞ்சில் வந்து கலந்துச்சுன்றாங்க. இப்போ வந்து சென எத்தனை மாசம் ஆயிருக்கு இப்போ? எட்டு தாண்டி இருக்கு.
ஆ, ஒரு பத்து நாள்.
ஆ சரி சரி. ஸோ ஒரு பத்து நாள்ல வந்து கணக்குட்டி வந்து போட்டுன்றாங்க. அது வந்து பெரிய மாடானா ஒன்று பத்து. ஸோ அப்படியே வந்து கைக்கார மாடுங்க வந்து பார்ப்போம். சென மாடை வந்து ஸ்டார்டிங்ல வந்து பார்த்துருப்போம். ஸோ இதுல வந்து கைக்கார மாடு இதுங்கெல்லாம் வந்து பார்ப்போம். எவ்வளோ இருக்கு பால்? ஆறு ஒரு வேளைக்கு. எத்தனை ஈத்துனா? மூணாவது ஈத்து. என்ன ரேட்னா சொல்றீங்க? முப்பத்தி ஆறு. ஸோ நல்லா இருக்கு மாடு. மூணாவது ஈத்து தான். இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு ஈத்துக்கு நாலு ஈத்துக்கு வந்து வச்சுக்கலாம். நான் உடம்பு இருக்கு இன்னும் மாட்டுக்கு. என்ன பாலா சனியானா?
பால்
பால் எவ்வளோ இருக்கு பால்? ஒரு வேளைக்கு அஞ்சு இருக்கா? சரி சரி. எந்த ஒரு மாடுனா?
முப்பதுக்கு மேல ஆகுது.
ரேட் ரேட்டு ரேட்டு முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சு சொல்றான்.
சரி சரி. எத்தனை ஈத்துனா? மூணாவது ஈத்து தானா? சரி சரி. ஒரு வேளைக்கு எவ்வளோ இருக்கு பால்? நாலு அஞ்சு. ரெண்டு நேரம் சேர்த்து ஒன்பது லிட்டர் இருக்கு. ஸோ ரெண்டு நேரம் சேர்த்து வந்து ஒன்பது லிட்டர் பால், முப்பத்தி அஞ்சாயிரம். மூணாவது ஈத்து.
ఎంత కాలిపోతుంది అయ్యో.
కారిపోతుందియా? వ్యాపారం పట్టుకో పిండి.
తాడే కొట్టే యూసా.
పిండేసి వ్యాపారం చంపుకో, వ్యాపారం చంపుకో, పిండుకో పిండుకో దుడ్డినా ఫస్ట్ ముందు పిండి చూడు. కనీసం
కింద గంజం పోసి ఆ క్యాంప్ పాలు పాలు తాగిస్తాయి.
కారిపోతే చెప్తాం, పడుకో పిండుకో, అప్పుడు వ్యాపారం పడుకోండి. మూసి పెట్టేది.
எவ்வளோ இருக்கு தம்பி பால்? பால் எவ்வளோ? ஆறு. ரெண்டாயிரம் சேர்த்து ஆறு. என்ன ரேட்டு? இருபத்தி ஆறு. ரெண்டு நேரம் சேர்த்து வந்து ஆறு லிட்டர் பால். மாடு கண்ணோட வந்து இருக்கு. இருபத்தி ஆறாயிரம். எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்காங்க நிறைய மாடுங்க. எல்லாம் வந்து பால் மாடுங்க, எல்லாம் வந்து கைக்கற மாடுங்க தான். இது வந்து நல்லா இருக்கு மாடு. அந்த கைக்கற மாடு தான் போல. என்ன பாலனா எவ்வளோ இருக்கு பால்?
ఏడు ఎనిమిది ఉందండి, ఎட்டு సెవెన్.
எட்டு செவன். சரி சரி. எத்தனை ஈத்துனா?
సెకండ్.
செகண்ட் தான். ரேட்னா?
Sixty five.
Sixty five. So ரெண்டாவது ஈத்து தான் அறுபத்தஞ்சாயிரம். ஏழு எட்டு அந்த ரேஞ்சில் வந்து பால் வந்து இருக்குன்றாங்க. நல்லா இருக்கு மாடு. ஸோ பேசினா வந்து கம்மி பண்ணி வாங்கிட்டு போகலாம். இதுவே சென மாட்டுலலாம் வந்து வாங்கினா ஒரு லட்ச ரூபாய் பக்கம் வந்து போகும். நான் வந்து இதே கலர்ல ஸோ சென மாடு இருந்தால் தாராளமாக வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே தான் வந்து சேல்ஸ் வந்து பண்றாங்க.
இது வந்து நல்லா இருக்கு மாடு. என்ன பாலானா?
சிரமண்ணா.
சென மாடா? எத்தனை மாசம் ஆயிருக்கு?
ஒன்பது மாசம்ண்ணா.
எத்தனை ஏத்துனா?
மூணாவது ஏத்துனா.
இப்ப இருக்கிறது மூணாவது.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா?
எழுபத்தஞ்சு சொல்லுங்க.
எழுபத்தி அஞ்சு. நான் பல்லு என்ன கடை வந்துச்சா?
சரி வாங்க சார்.
மூணாவது ஈத்து சரியா வந்துட்டு இருக்குன்றாங்க பல்லு கடை. சரி ஓகே, ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். சென மாடு கைக்கார மாடு வர்ற மாதிரி இருந்தா வாங்க. ஞாயிற்றுக்கிழமை பெஸ்டான ஒரு மார்க்கெட். ஸோ நல்ல நல்ல மாடுங்களை வந்து கொண்டு வருவாங்க. இந்த வீடியோஸ் வந்து இதோட வந்து முடிச்சிருப்போம். Thank you for வாட்சிங், பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்ப்போம் அடுத்த வாரம். ஸோ அடுத்த வாரம் வந்து இங்கே வருமா என்னன்னு தெரியல. ஒரு பெஸ்டான ஒரு மார்க்கெட்டு தான். வர்ற மாதிரி தான் வாங்க தாராளமாக.